ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமாகின்ற குருவின் இருப்பிடம் இருதயம். ஆனால் அந்த குழந்தை தூக்கம் விழித்த பொழுது அழுவதும் பால் குடிப்பதும் செய்கிறதல்லவா? செய்கிறதுண்டு. அப்பொழுது மனம் இல்லையெனில் அழுவதற்கோ பால் குடிப்பதற்கோ முடியுமா? முடியாது. அது அழவும் பால் குடிக்கவும் செய்கிறது. ஆனால் பால் எப்படி உண்டாவதென்றும் அது எங்கிருந்து கிடைக்கிறதென்றும் அக்குழந்தைக்கு சிந்திக்க முடியுமா? முடியாது. அதன் காரணம் என்ன? அதற்கு சக்தி இல்லாததால். அதற்கு சக்தி இல்லை என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் சக்தி இல்லையெனில் அதற்கு அழுவதற்கோ பால் குடிப்பதற்கோ முடியாது. ஆனால் சிந்தனை எங்கிருந்து உண்டாகின்றது? மனத்திலிருந்து. சிந்திப்பதற்கு என்ன வேண்டும்? மனம் உண்டாயிருக்க வேண்டும். மனம் உண்டாயிருந்தாலும் சிந்திப்பதற்கு முடிவதில்லை. ஏனென்றால் அக்குழந்தை அழுகின்ற போதும் பால் குடிக்கின்ற பொழுதும் அதற்கு மனம் இல்லையா? அப்பொழுது அதற்கு சிந்திக்க முடியுமா? முடியாது. அதற்கு காரணம் என்ன? குழந்தைகளுக்கு சாதாரணமாக என்ன இல்லை என்று சொல்லுவது? புத்தி இல்லை என்று சொல்லுகிறார்கள். புத்தி இல்லாவிடில் சிந்திக்க முடியுமா? முடியாது. அப்பொழுது சிந்திப்பதற்கு என்ன உண்டாயிருக்க வேண்டும்? புத்தி உண்டாயிருக்க வேண்டும். அப்பொழுது சிந்திக்கிறது புத்தியாகின்றது. அந்த புத்தி பல காரியங்களை குறித்தும் சிந்திக்கின்றதாகும். அவ்விதம் சிந்திப்பதற்குள்ள காரியங்களை எங்கே வைத்து கொண்டிருக்கின்றது? மனத்தில். அப்பொழுது பல காரியங்களை குறித்தும் சிந்திப்பதற்காக பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்ற இடமாகும் மனம். அந்த மனமாயிருக்கின்ற இடத்தில் புத்தி போய் சிந்திக்கின்றது. அப்படியென்றால் அந்த மனத்தின் இடம் எதுவெனில், நீர் ஒரு காரியத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது உம்முடைய சிந்தனையும் அச்சமயத்தில் உனது கண் விழிகளும் எந்த பக்கமாக போகின்றன? மேல் பக்கமாக போகின்றன. அப்பொழுது சிந்திப்பது எங்கே? மனத்தில். மனத்தினுடைய இடம் கீழே நெஞ்சுக்கு மத்தியில் இருக்குமென்றால் சிந்தனைக்கு மேல் பக்கம் போக காரணம் என்ன? கீழ்ப்பக்கத்தில் உள்ள நெஞ்சுக்குழியில் அல்லவா பார்க்க வேண்டியது? ஆம், கீழே நெஞ்சுக்குழியில்தான் பார்க்க வேண்டியது. சிந்திக்கும் சமயம் அவ்விதம் பார்ப்பதுண்டா? அவ்விதம் பார்ப்பதில்லை.
எனில் இதோ இந்த வீட்டின் வடபக்கத்து அறையினுள் ஒரு சாமானை நீர் வைத்துவிட்டு தேவையான போது அதை அந்த வீட்டின் தென்புறம் இருக்கும் அறையினுள் போய் பார்த்தால் கிடைக்குமோ? கிடைக்காது. ஏன்? வைத்த இடத்தில் பார்க்காததால். வைத்த இடத்தை விட்டு மற்றொரு இடத்தில் பார்த்தால் கிடைக்குமோ? கிடைக்காது. இப்படியே நமக்கு ஏதாவது காரியத்தை பற்றி சிந்திப்பதற்கு பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது எங்கே? மனத்தில். ஆகையினால் சிந்திப்பதற்குள்ள காரியங்களை பத்திரப்படுத்தி வைப்பது மனத்தில்தான். அதனால்தான் மனத்தினுடைய இடம் புருவ மத்தியம் என்று சொல்ல காரணம். புரு என்று சொல்லுவது இரண்டு கண்களினுடைய புருவங்கள். அதனுடைய மத்தியத்திற்கே புருவ மத்தியம் என்று சொல்லுவது. அதுவேயாகும் மனத்தினுடைய இடம். அந்த இடத்திற்கே இருதயம் என்று பெயர். அந்த இருதயம் நீர் தொட்டு காண்பித்த நெஞ்சுக்குழியில் இருக்கிறது என்றால் அங்கு மூடுவதற்கோ திறப்பதற்கோ ஏதாவது உண்டோ? இல்லை. ஆத்ம வணக்கம்.